ASTRO BABU ONLINE T V நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அடியேன் ASTRO BABU பேசுகிறேன். இந்த காணொளி வந்து ஜோதிடத்தில் பெரியதாக எடுத்துக்கொள்ளப்படாத அதே நேரத்தில் அதனுடைய விளைவுகள், செயல்பாடுகள் மிக பெரியதான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தன்மையை பற்றியது. நிறைய பூடகமா போடாம இதனுடைய தன்மையான பாதகாதிபதி என்ற நிலைப்பாட்டை பொறுத்தது. பொதுவாக இந்த பனிரெண்டு ராசிகளும் மூன்று தன்மைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. சரம், ஸ்திரம், உபயம். இந்த சரம், ஸ்திரம், உபயம், வாதம், பித்தம், சிலோத்தமம் என்று சித்த மருத்துவத்தில் நம்முடைய முன்னோர்கள் பகுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சரம், ஸ்திரம், உபயத்திற்கு நம்மளுடைய கோமனாண்டிகள் சூட்சும ரீதியாக இந்த லக்னத்திற்கு இந்த இடத்திற்கு உண்டான அதிபதிகள் ஒரு பாதகத்தை ஏற்படுத்தும், ஒரு மாற்றுத்தன்மை ஏற்படுத்தும், ஒரு கெட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது ஸ்தர லக்னத்திற்கு பதினோராவது பாவமும், ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவமும், உபய லக்னத்திற்கு ஏழாம் பாவமும் பாதகாதிபதிகளாக கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்ப நான் சொல்ல போகிற விஷயங்கள் எந்த மூல நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று எனக்கு தெரியல. அதே போல வந்து இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த டிகிரி லெவல்லே அது சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய அனுபவம் அவ்வாறு எனக்கு போதித்திருக்கிறது. பாதகாதிபதி அமரக்கூடிய பாவத்தை பாதகாதிபதி கெடுத்து விடுவார். பாதகஸ்தானத்தில் அமரக்கூடிய கிரகத்தினுடைய தன்மையை பாதகஸ்தானம் கெடுத்து விடும். அந்த வீட்டுல போய் எந்த கிரகம் உட்காருதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை அந்த பாதகஸ்தானம் அழிச்சிடும். அது யோகாதிபதியாக இருந்தாலும் கூட, பதினோராம் இடத்து அதிபதியாக இருந்தாலும் கூட, யோகத்தை வழங்கக்கூடிய பாக்கியத்தை வழங்கக்கூடிய ஒன்பதாம் இடத்து அதிபதி அங்கு போய் அமர்ந்தாலும் கூட அது பாதகத்தை ஏற்படுத்திவிடும். அதே போல இந்த ஸ்தர ஸ்திர உபய லக்னங்களுக்கு உண்டான அதிபதிகள் எங்கு போய் அமர்கிறதோ, பதினோராம் இடத்ததிபதி சரத்துக்கு எங்கு போய் அமர்கிறதோ அந்த பாவத்தை அமரக்கூடிய இந்த பாதகாதிபதிகள் கெடுத்துவிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். சரலக்னம். சரலக்னம்ன்றது என்ன? மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த லக்னத்திற்கு பதினோராம் இடத்து அதிபதிகளை பார்க்கிற பொழுது மேச லக்னத்திற்கு கும்பமும், கடக லக்னத்திற்கு ரிஷபமும், துலா லக்னத்திற்கு சிம்மமும், மகர லக்னத்திற்கு விருச்சிகமும் பாதகஸ்தானம். இதற்கு உண்டான அதிபதிகளாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சனி, சுக்கிரன், சூரியன், செவ்வாய், இவரெல்லாம் சரலக்னத்திற்கு பாதகாதிபதிகள். இப்போ இந்த பாதகஸ்தானத்துல பதினோராம் இடம் மேஷ லக்னத்திற்கு எடுத்துக்கொண்டோம்னா சனி எங்கு போய் அமருகிறாரோ, மேஷ லக்னத்திற்கு சனி எங்கு போய் அமருகிறாரோ அந்த பாபத்தினுடைய தன்மையை கெடுத்து விடும். நல்ல வேளையாக உங்களுடைய ஜாதகங்கள் நன்றாக இருக்கிற பட்சத்தில் பாதகாதிபதிகள் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து விட்டாலோ மட்டுமே இந்த தன்மை மாறிவிடும். இல்லைன்னா அது எந்த பாவத்தில் போய் அமர்கிறதோ அந்த பாவத்திற்கு உண்டான தன்மைகளை அது கெடுத்துவிடும். அதே போலதான் ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி. இப்போ உதாரணமாக ஸ்திர லக்னத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது சிம்ம லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். சில்ல சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி செவ்வாய் எங்கு போய் அமர்கிறாரோ சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய். அப்ப ஸ்திர லக்னம்னு பார்க்கிறோம். ஏன் அதை ஒண்ணு மட்டும் மேல்கோட்டு கால்வான ஸ்திர லக்னம்னு பார்க்கிற பொழுது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த இடத்திற்கு உண்டான தன்மை ஸ்திர லக்னமாக கொள்ளப்பட்டு இந்த ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி. ரிஷப லக்னத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது ஒன்பதாம் இடத்த அதிபதி சனியாக வருவார். சிம்மத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது ஒன்பதாம் இடத்த அதிபதி செவ்வாயாக வருவார். அதே போல விருச்சிகத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது சந்திரனாக வருவார். மகரத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது சுக்கிரனாக வருவார். ஆக சாரி கும்பத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது துலாமாக வருவார், சுக்கிரனாக வருவார். ஆக இந்த அதிபதிகள் ஸ்திரலக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்த அதிபதிகள் எங்கு போய் அமருகிறதோ அந்த இடத்தினுடைய தன்மையை இந்த பாதகாதிபதி கெடுத்து விடுவார். அது எந்த இடமா வேணா இருக்கட்டும். பாதகாதிபதி ஏழில் அமர்ந்தால் திருமணம் செய்த பின்பு திருமணத்தால் பல்வேறு விதமான துன்பங்களை அவர்கள் சந்திக்க நேரிடும். பாதகாதிபதி நாலாம் பாவத்தில் போய் அமர்கிற பொழுது அவர்களுக்கு சொத்து கைக்கு வந்து சேராது. இது போல பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. நான் பொதுவாகவே நெகட்டிவ் பத்தி பேசுறது இல்லை. என்னுடைய ஜோதிட வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தன்மைகளை பத்தி நான் பேசுறது இல்லை. ஆனால் இந்த பாதகாதிபதியை பற்றி சொல்லுகிற பொழுது இதை சொல்ல வேண்டிய ஒரு தருணத்திற்கு வருகிறேன். அதே போல உபய லக்னத்திற்கு அதனுடைய ஏழாம் இடத்த அதிபதி. உபய லக்னம் என்று சொல்லப்படுகிற பொழுது நாலே லக்னம் தான், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த லாக லக்னத்திற்கும் குரு லக்னமாகிய தனுசுக்கும் மீனத்திற்கும் புதன் பாதகாதிபதி ஆவார். புதனுக்கு குரு பாதகாதிபதி ஆவார். அதனால்தான் இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு மிகப்பெரிய விரோதம் உண்டு, பகை உண்டு. பொதுவாகவே உபய லக்னத்திற்கு ஏழாம் இடமே பாதகம். அதனால்தான் நிறைய பேர் உபய லக்னத்துக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பதில்லைன்னு பொதுவாகவே ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த ஏழாம் இடமே பாதகமாக அமைவதனால் ஏழாம் இடத்திலே அமரக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய வலிமை இழந்துவிடும் உபய லக்னத்திற்கு. அதே போல இந்த அதிபதிகள் எங்கு போய் அமர்கிறார்களோ, உபய லக்னத்திற்கு குருவோ புதனோ எங்கு போய் அமர்கிறார்களோ, அதாவது தனுசு மீனமாக இருந்தால் புதனும், மிதுனமும் கன்னியாக இருந்தால் குருவும் பாதகாதிபதி. இவர்கள் இந்த உபய லக்னத்திற்கு எங்கு போய் அமர்கிறார்களோ அதனுடைய பாவத்தன்மையை அந்த பாதகாதிபதிகள் கெடுத்து விடுவார்கள்.
அதே போல இந்த பாதகாதி பாதகஸ்தானத்திலே அமரக்கூடிய இடம், ஸ்தரலக்னத்திலோ ஸ்திரலக்னத்திலோ உபயலக்னத்திலோ அமரக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் அது தன்னுடைய காரகத்துவத்தை கெடுத்து விடுகிறது என்பதை என்னுடைய அனுபவத்தில் பார்த்திருக்கிற நிறைய பேருக்கு பலன் உரைக்கிற பொழுது, இதை சொல்லுகிற பொழுது அவர்கள் சரி என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். மேச லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்து அதிபதி சூரியன். இந்த சூரியன் பாதகஸ்தானத்தில் அமர்கிற பொழுது அதனுடைய தன்மையை கெடுத்து விடும். அதே போல இந்த சூரியன் இந்த சூரியன் ஐந்தாம் இடத்து அதிபதி பாதகஸ்தானமான பதினோராம் பாவத்திலே வந்து அமர்கிற பொழுது, அதாவது கும்பத்திலே வந்து அமர்கிற பொழுது ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தன்மைகளையும் இந்த சூரியன் அடைந்து விடும். அவங்க சூரியனுடைய காரகமான தந்தை, ஆளுமை, நிர்வாகத்திறன் போன்றவற்றில் மிகப்பெரிய குறைபாட்டை ஏற்படுத்தி விடுவதை என்னுடைய அனுபவத்திலே பார்த்திருக்கிறேன் நண்பர்களே. அதே போல உபய லக்னத்திற்கு குரு, இப்ப உபயஸ்தானமான இந்த மிதுனமும் கன்னியும், இதற்கு ஏழாம் பாவமான தனுசுவும் மீனமும், இந்த இடங்களில எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் இந்த உபய லக்னத்திற்கு அந்த அமரக்கூடிய தன்மையினுடைய ஸ்தானத்தையும் ஸ்தான பலத்தையும் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தையும் இந்த பாதகஸ்தானம் கெடுத்து விடுகிறது நண்பர்களே. இதற்கெல்லாம் நிறைய வழிமுறைகள் இருக்கிறது, ரெமடி இருக்கிறது. எல்லாம் அவருடைய ஜாதகத்திலே அந்த பாதகாதிபதியினுடைய வலிமை, பாதகாதிபதி எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது, அம்சத்திலே எங்கு, இவ்வளவு அனலிட்டிக்கல் தேவைப்படும் அந்த பாதகத்தை கண்டுபிடிப்பதற்கு. அம்சத்திலே எங்கு அமர்கிறது, எந்த நட்சத்திர பாதத்தில் அமர்கிற பொழுது அம்சத்திலே எந்த மாதிரியான பஞ்சபூத நிலைப்பாடுகளை இந்த பாதகாதிபதி எடுக்கிறது அப்படின்ற விஷயங்களை பார்த்து அனலிட்டிக்கல் பண்ணுகிற பொழுது அதற்கு ரெமடியான பல்வேறு விஷயங்களை குலதெய்வ வழிபாடுகளோ அல்லது கோவில்களோ அல்லது சிறு சிறு பரிகாரங்களோ செய்கிற பொழுது அதிலிருந்து நிவர்த்தி பெறலாம் நண்பர்களே. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அஸ்ட்ரோ பாபு. நன்றி, வணக்கம்.